அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஆனைக்கோட்டை என்ற பிளேஸில் நிற்கிறோம். ஆனைக்கோட்டையில் மூத்த நயினார் ஆலயத்தில் நிற்கிறோம். அதான் மூத்தநாயனார் கோயில் என்று நாங்கள் பொதுவாக சொல்லிக் கொள்கிற ஆலயம் ஆனைக்கோட்டையில். அங்கே பார்த்தோம்னா இன்னைக்கு கார்த்திகை விளக்குல குமராலய தீபம், அதாவது வந்து ஆலயங்களில் விளக்கு சொக்கப்பானைகளை ஏற்றுவினோம். அந்த நிகழ்வு தான் வந்துருந்தாங்க. இங்கே ஒரு வித்தியாசமான முறையில் வந்து செய்யணும். அதான் நாங்கள் இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன சொல்லிக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ள போய் காணொலி பார்ப்போம். வேறு காணொலி சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்தடுத்த காணொலி இந்த மாதிரி காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணொலி இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை கோபுர வடிவத்திலே அப்படியே செய்திருக்கிறோம் பாருங்க. நான் மேலே இருந்து காட்டுறேன். நாதஸ்வர சவுண்டுக்கு கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கேட்கும் பாருங்க. அந்த மேலே அந்த அண்டனா இருக்கிற மாதிரி செய்து இந்த தாமரை பூ மொட்டு வடிவத்தில் செய்து அப்படியே அந்த தண்டு அதே வடிவத்தில் செய்திருக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா கீழே அந்த எங்கள்ட பெனை மட்டை இருக்குல்ல, பச்சை மட்டை அதால் வரைஞ்சி அதுக்குள்ள ஓலைகள் நிறைய வச்சு செய்திருக்கிறோம். அதோட அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கற்பூர சட்டிகள் வச்சுக்கிறோம் பாருங்க. வாழை குத்திகள் குத்தி அப்படியே கற்பூர சட்டிகள் வச்சுக்கிறோம். நிறைய ஒரு வித்தியாசமான முறையில் வந்து இந்த முறை இந்த சொக்கப்பானை இடம்பெற போகுது. கொழம்புல இருக்கிற நீங்கள் தாமரை கோபுரங்கள் பார்த்துருப்பீங்கள். அந்த ஒரு தாமரை கோபுரத்தின் அமைப்பிலே வந்து செய்திருக்கிறோம். நாங்கள் நிற்கிற கோயில் வந்து ஆனைக்கோட்டை மூத்த நயினார் கோயிலில் தான் நிற்கிறோம். நான் குறிப்பாக மூத்தனார் கோயில் மூத்தனார் கோயில்னு சொல்கிறோம். நாங்கள் ஆனைக்கோட்டை சந்தியிலேருந்து நாங்கள் நவாலிக்கு போகிற ரோட்டில் திரும்பின நேரம் கொஞ்சம் தூரத்துலேயே இந்த கோயில் வரும். அந்த கோயிலுக்கு தான் வந்து நாங்கள் பாருங்க. நல்ல ஒரு அமைப்பில் வந்து செய்திருக்கிறோம். சுற்றி வர அந்த தோரணங்கள் சோரணைகள்லாம் காட்டியிருக்கிறோம். உள்ள பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சாமி வழியில வந்து இந்த சொக்கப்பானை இருக்கிற நிகழ்வு வந்து நடைபெறும். நான் அதை தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்களும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. மேலே லைட் எல்லாம் இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி அந்த கரண்ட் வயர்கள் என்ன மாதிரி எடுத்துட்டு இந்த சொக்கப்பானை இருக்கிற நிகழ்வு வந்து நடக்க போகுதுன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போதான் மக்கள் வந்து கொண்டிருக்கிற கோயிலுக்கு. கோயிலுக்குள்ள பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. அங்கே வந்து கொண்டிருக்கிற நிறைய மக்கள். இதை நிறைய ரோட்ல போற மக்கள் எல்லாம் நின்று பார்த்து பார்த்து கொண்டு போய் அவங்க பாருங்க. நான் ஒரு வித்தியாசமானதை வந்து பார்த்து கொண்டு போயினா நாங்களும் தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி. பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டுகள் எல்லாமே போட்டு நம்ம சுற்றி வர லைட்டுகள் எல்லாம் போட்டு இப்போ மக்கள் வந்து கொண்டிருக்கிற நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊர் மக்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கிறோம். நிறைய சின்ன பிள்ளைங்கள் எல்லாம் கொண்டு வந்து விட்டு முன்னுக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு போயினோம். நல்ல ஒரு அமைப்புல செய்திருக்கிறோம். வித்தியாசமான ஒரு இதில் வந்து ட்ரை பண்ணிருக்கிறோம் பாருங்க. இதை சுத்தி வேற அப்படியே வந்து வாழை கொத்திகள்ல இதுகள் வச்சிருக்காங்க. எங்களுக்கு மண் சட்டி வச்சு அதுக்கு தீபம் ஏற்றக்கூடிய மாதிரி வச்சுக்கிறோம். எல்லாம் வந்து ஏற்றும் போது இந்த தீபங்களை ஏற்றும் போது நல்லா இருக்கும். முன்னுக்கு அந்த தீப்பந்தங்களும் வச்சுக்கிறோம் பாருங்க. நிறைய மக்கள் அங்க முன்னுக்கு பாருங்க. நிறைய மக்கள் அந்த போட்டோ எடுத்து கொண்டு போய் பாருங்க. அப்படி இந்த கோயில்ல வந்து வெளிப்பக்கம் அந்த வீதி ஓரத்துல வந்து எவ்வளவு பேர் நின்று அந்த சொக்கப்பானை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நிறைய சின்ன படியங்கள், நிறைய பெரியாக்கள் எல்லாருமே வந்து என்ன மாதிரி நடக்க போகுது அந்த இதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் தொடர்ந்து காட்டிக்கொள்ள போறோம். இங்கே பாருங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டில் சுற்றி அந்த மண் சட்டியில விளக்குகள் வச்சிருந்த அதில் எல்லாம் ஏற்றி கொண்டு வருகிறோம் பாருங்க. சுற்றி ஏற்றிட்டோம், அதில் எண்ணெய் விட்டு சுற்றி ஏற்றினோம். நிறைய மக்கள், ஏகப்பட்ட மக்கள், நல்லா சின்ன படிகள்லேருந்து பெரிய ஆட்கள்லேருந்து எங்களை பக்கம் ஏகப்பட்ட மக்கள் நிற்கிறோம். அப்படி நாங்கள் பின்பக்கம் திரும்பி பார்த்தாலும் எங்களை பக்கம் வந்து நிறைய மக்கள் இதை பார்க்கறதுக்காண்டி வந்து வந்து நிற்கணும் பாருங்க. ஐயா எல்லாரும் வந்துட்டோம். பூசைகள் ரெடி ஆகி கொண்டிருக்கு, தயாராகி கொண்டிருக்குது. நாங்கள் சொக்கப்பானை சொக்கப்பானைன்னு சொல்றது உண்மையிலே வந்து சொக்கப்பானைன்னு தான் சொல்றது. நாங்கள் அந்த பேச்சு வழக்கில் சொக்கப்பானை சொக்கப்பானைன்னு சொல்றோம். நாங்கள் எங்களை எல்லாம் அந்த சுற்றி வர எண்ணெய்கள் விட்டு கொண்டிருக்கி நம்ம எல்லாமே இதுக்கு இதை சுற்றி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த பெனமட்டை நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அந்த பெனமட்டையில அப்படியே வரிச்சு கட்டிட்டு கீழே ஓலைகள் போட்டு அப்படியே உலக ஓலைகள் தான் ஃபுல்லாகவே. மேலே தான் பார்த்தீங்கன்னா டுசூல அந்த ஒட்டி செய்திக்கணும், தாமரை கோபுரம் மாதிரியே செய்திக்கணும். நிறைய மக்கள் நின்று கொண்டு தான் இருக்கணும் பாருங்க. பழமையும் பார்க்க இந்த முறை கூட மக்கள் தொகைன்னு சொல்லலாம். இதை பார்க்கறதுக்காண்டி வந்து நிறைய மக்கள் வந்து வந்திருக்கணும். அடுத்த கட்டமாக எங்களை பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை முன்னுக்கு அந்த தீப்பந்தங்கள் வச்சிருந்த காட்டியிருக்கிறார். அதுகள் வந்து இப்போ ஏற்றி கொண்டிருக்கணும். அதை விட வந்து தூர தூர இடங்கள்ல சுட்டிகளும் வந்து வச்சு கொண்டு வெளியே ஒரு ஐயா கொண்டே கொண்டே வச்சு கொண்டு வர நிறைய மக்கள் வந்துட்டு இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் சுழண்டு கொண்டு தெரியும். இதுக்கு நீ ஏத்தினா பிறகு இந்த சொக்கப்பானை ஏத்தினா பிறகு சரியான ஒரு ஒக்கையா இருக்கும் பாருங்க. ஓகே, உள்ள வந்து பூசைகள் முடிஞ்சு சாமி வந்து வெளியில கொண்டு வரணும் பாருங்க. எவ்வளவு மக்கள் நிக்கிறோம் பாருங்க. இங்கால பாருங்க, இங்கால எவ்வளவு மக்கள் வந்து நிக்கணும் பாருங்க. நான் மற்ற முன்பக்கம் மட்டும்தான் காட்டுதான் ரோட் சைடு. இங்கால பாருங்க எவ்வளவு பேர் வந்து நிக்கிறோம். அடுத்து இங்கால பாத்தீங்கன்னா சாமி கொண்டு வந்து முன்னுக்கு வச்சுட்டு பூசைகள் நடக்க போகுது. இங்கால பாத்தீங்கன்னா அதுக்குரிய பூசைகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க.
இங்க நெருப்பு கொண்டு வரையினம் பாருங்க. சொக்க பானைக்கு நெருப்பு வைக்கிறதுக்கு கொண்டு போயினோம். லைட்டா வந்து மழை துளிகளும் வந்து விழுந்து கொண்டிருக்குது. எல்லா பக்கங்களுக்கும் வந்து பரவி சுத்தி வர வந்து நெருப்பு வைக்கிறேன் பாருங்க. பரவி எல்லா பக்கங்களுக்கும் வந்து நெருப்பு வச்சு கொண்டு வரீங்கன்னா கொஞ்சத்துல வந்து நீங்கள் இது முழுமையாக வந்து சொக்கப்பனை கொழுந்து விட்டு எரிகிறதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாருங்க, முட்டா வந்து நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா. இதோட முழுமையான வியூவில் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் அப்படியே சுத்தி நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ சுத்தி வர எல்லாமே நெருப்பு பிடிச்சிருக்கு பாருங்க. லைட் அந்த கரண்ட் வயர்ல நெருப்பு பிடிக்க லைட் விட்டு விட்டு எரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வயரை கழட்டி விட்டுருக்கணும், அப்படியே சேர்ந்து ஃபுல்லா உள்ள இருக்கிற லைட் எல்லாமே சேர்ந்து தான் எரியும்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களை முழுமையாக என்ன நடக்குதுன்னு காட்டுறேன், நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்க. இது வந்து ஆனைக்கோட்டையில் இருக்கிற மூத்த நயினார் கோயிலில் வந்து மூத்தநாயனார் கோயில்னு சொல்லுவோம். முழுமையாக சுற்றி வந்து நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சது. சொக்கப்பானை முழுமையாக வந்து கொழுந்து விட்டு எரிய ஒரு பெரிய ஒரு தீயாக வந்து கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சுட்டு இங்கேயே வெக்கி அடிக்குது. நல்லா தள்ளி நிற்கிறோம், இங்கேயே வெக்கி அடிக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியாது, இப்போ எனக்கு ஃபீல் ஆகும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாமரை மட்டும் இந்த கொளுத்தினால சிரிக்க நினைக்கிறேன். அது நெருப்பு பிடிக்க ஆரம்பிக்குது. அது கொஞ்சம் இதில் உருகிரும் நினைக்கிறேன். பாருங்க, மேலே ஃபுல்லாக வந்து நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு ஃபுல்லாகவே.
முழுமையாக வந்து நிறைவு பிடிச்சிட்டு பாருங்க. அப்படி பெட்டியில் உள்ள ஒரு ஜுவாலையாக இருக்குதுங்க. மேலே எல்லாம் அப்படியே இந்த மொட்டு மேலே செய்த பகுதி எல்லாமே வந்து நிறைவு பிடிச்சிட்டு பாருங்க. இந்த தாமரை தண்டு பகுதிக்கு வந்து இந்த நிறைய ஓலைகள் அடைஞ்சு தான் இந்த செய்யிருக்கணும். அதெல்லாம் வந்து இந்த காற்று லைட்டாக சும்மா லேசாக தான் காற்றடிக்குது, பெருசாண்டு இல்லை, வெடிச்செரியுது. என் மேலே பார்த்தீங்கன்னா ஒரே புகை மண்டலம் தான். மேலே கட்டியிருக்கிறது வந்து ஆடுது. நடுவுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், கமுகா தென்னை இருக்கு, தென்னை நினைக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா சொக்கப்பானை எரிஞ்சு முடிஞ்சுது. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஆக்கள் அந்த கூட்டமான தெரியுமா, அதில் மாவிளக்கு வைக்கிறானே, அந்த மாவிளக்கை தூக்கி வந்து வெளியில் வச்சவ அதுதான் ஆக்கள் அந்த எடுத்து பங்கிட்டு சாப்பிடினோம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. நாங்களும் இதோட இந்த காலை என்றவே சொல்லுவோம். எல்லாருமே மக்களும் வந்து போகினோம், எல்லாம் முடிஞ்சு நிறைய பேர் போயிட்டோம், எரிஞ்ச முடிய எல்லாருமே போயிட்டோம். ஓகே, நாங்களும் இப்படி வந்து விളിக்கிறோம். மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். பாய்.